ஹலோ, ஆ அப்படியா? சரி சரி, இதை உடனே வந்துடுறேங்க. ஆ சரி, எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்கேன்.
மச்சான், நீ சொன்ன மாதிரி டேபிள், பந்தல், சேரு, அப்புறமாட்டிக்கு சாப்பாடு செய்யற பாத்திரம் மேற்கொண்டு எல்லாத்தையுமே பார்த்து புக் பண்ணிட்டு அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம் மாமா. சரி, அதில் விடுங்க. கல்யாண பத்திரிக்கை பிரிண்ட் கொடுத்துருந்தோம்ல, அது ரெடி ஆயிடுச்சா? இப்பதான் போன பட்டாங்க. நான் போய் கல்யாண பத்திரிக்கை எல்லாம் வாங்கிட்டு அப்படியே சரோஜா வீட்டுல போய் அவங்களுக்கு எவ்வளவு பத்திரிக்கை வேணும்னு கொடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு வந்துடுறேன்.
மச்சான், கல்யாண பத்திரிக்கைய அப்படியே கொண்டு போகாத. முதல்ல கொண்டு வந்துட்டு நம்ம வீட்டுல வச்சு கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிட்டுதுக்கு அப்புறமா பொண்ணு வீட்டுல போய் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஓ அப்படியா, நல்ல வேலை சொன்னீங்க மாமா. சரி, அப்ப நான் வாங்கிட்டு நேரம் இங்கிட்டே வந்துடுறேன்.
ஆ சரி மச்சான்.
சரிங்க மாமா, நீங்க கொஞ்சம் அப்பா பக்கத்துல இருந்து பாத்துக்கிடுங்க. மாத்திரை போட்டாரான்னு என்ன தெரியல, நானும் கேட்க மறந்துட்டேன். நான் போய் பத்திரிக்கையை வாங்கிட்டு வந்துடுறேன், சரிங்களா? நாளைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் கடை இருக்காது. அதனால இன்னைக்கே கிளம்பி போய் வாங்கினாதே உண்டு. நீங்க அப்பாவை கொஞ்சம் மாத்திரை போட்டாரான்னு கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா?
சரி மச்சான், நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி மாமா.
என்னங்க? ஆமா, எங்க போறான் அவன்? இவ்வளவு அவசரமா பைக் எடுத்துக்கிட்டு வேகமா போறான்.
ம், கல்யாண பத்திரிக்கை அடிக்க கொடுத்தது ரெடி ஆயிடுச்சுன்னு போட போட்டாங்க, அதை வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கான்.
ஓஹோ, சரிதா சரிதா. கல்யாண விஷயத்துல ஏன்டா இவனுக்கு இவ்வளவு அவசரமா தெரியல? கண்ணை மூடி கணக்கு திறந்துக்குள்ள இவ்வளவு பக்கத்துல வந்துட்டு நாலு. நம்ம சொல்ற பேச்சு இவன் கேட்கவா கேக்குறான்? என் நேரம் அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டே கிடக்கான். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க?
ம், மாப்பிள்ளை எவ்வளவு அன்பானவர், கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பொண்டாட்டிய வரப்பொருளை நல்லா பொறுப்பா பாத்துக்கிறாருன்னு சொல்லுவாங்க. இந்த பாருட்டி, உனக்கு எதுக்கு இதெல்லாம் பொறாம சொல்லு பாப்பா.
அதானே, நீங்க என்னைக்காச்சும் வந்து என்ன எப்படி எல்லாம் பாத்திருப்பீங்களா?
ஏன் மக்களும், நான் உனக்கு மாமா முறை தெரியும்ல, முறையில கத்துக்கிட்டு உன் முகர கடையில பாக்குறதே பெரிய விஷயம். இதுல வேற தனியா வந்து வந்து பாப்பாங்களா? சும்மா இது அதையும் பேசி டைம் வேஸ்ட் பண்ண கிடக்காத. போ, போய் அந்த மாடுக்கு வைக்க பிடிங்க போடு, அப்புறமாட்டிக்கு தண்ணி பாய்ச்சி விடுப்பா.
ம், மாட்டை பாக்குறது ஆட்டை பாக்குறதுலாம் ஏன் வேலை கிடையாது. அதுக்கு தானே உங்களை என் புருஷனை அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன், போய் நீங்களே பாருங்க.
இவளுக்கு கொஞ்சம் நெஞ்சு கொழுப்பு ஏறி போல. ஏறட்டும் ஏறட்டும், எம்புட்டு கொழுப்பு ஏறி போயிருக்கு, அம்புட்டு இறக்கிறதுக்கு தாண்டி ஒருத்தி வாரா. வரட்டும் வரட்டும், அவன் வந்த உடனே முதல் வேலையை உன்னைய பத்தி எல்லாத்தையும் நான் அவகிட்ட போட்டு கொடுக்க போறேன். அவ போடுற போட்டுல நீ தினமும் அவ காலில் போய் நீ போட போற பாரு, அப்பதான் நீ அடங்குவே.
ஆ ஹலோ சரோஜா, நான் வண்டியில வெளியே போயிட்டு கிடக்கேன். வீட்டுக்கு போனதை பண்ணட்டுமா?
என்னது, வண்டியில போயிட்டு இருக்கீங்களா? சரி சரி, வண்டியில போகும்போது போன்ல பேசக்கூடாது, அதனால நீங்க பாத்து பத்திரமா போயிட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பண்ணுங்க.
ஆ சரி சரோஜா, கல்யாண பத்திரிக்கை ரெடி ஆயிட்டுன்னு போன் வந்துச்சு, அது வாங்குறதுக்காக தான் போயிட்டு இருக்கேன். நான் வாங்கிட்டு உனக்கு அப்புறமாட்டிக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புதேன்.
சரிங்க, ஹெல்மெட் போட்டுருக்கீங்களா? ஹெல்மெட் போட்டுட்டு வண்டியை ஓட்டுங்க.
ஆ சரி சரோஜா, வைக்கிறேன்.
ஆ சரிங்க. நாம போன் பண்ணும்போதெல்லாம் அவர் எங்கேயாச்சும் ஒரு வேலையா வெளியே போயிட்டே கிடக்காரு. சரி, இதுக்கப்புறம் நாம எதுவும் போன் பண்ண டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவருக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப அவரே போன் பண்ணட்டும்.
சரோஜா,
வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா தான் இருக்கேன். ஆமா, என்ன இந்த பக்கம்?
இந்தா பக்கத்துல கடைக்கு தான் வந்தேன். அங்கிருந்து பாக்கையில உன்னைய மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நேரமா உத்து பார்த்துட்டே கிடந்தேன். நீ தானோ இல்ல வேற யாரோ வந்து சந்தேகமா இருந்துச்சு. அப்புறம் கிட்ட வந்து பாக்கல கடைசியில நீ தானே தெரிஞ்சிச்சு. அதை உன்கிட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோ.
ஆமா, உனக்கு கல்யாணமாமே ஜேம்ஸ் சொல்லிட்டு கிடந்தான்.
ஆ ஆமாண்ணே, இன்னும் நாலு நாள் தான் கிடக்கு.
வாழ்த்துக்கள்மா.
தேங்க்ஸ்ண்ணே.
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒன்னும் பண்ண முடியாம படுத்து படிக்கையா படுத்து கிடக்கிறத பார்க்கும்போது எனக்கு மனசு சங்கடமா கிடக்கு. அதெல்லாம் ஒருவேளை உண்மையா இருக்குமோன்னு எனக்கே அடிக்கடிக்கு தோணுதுமா.
நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையே.
வேற என்ன, எல்லாம் ஜேம்ஸ் பத்தி தான் சொல்லுது. முதல்ல உள்ள கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டு பருவ அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து இன்னொரு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணான். கடைசியில அந்த கல்யாணமும் நடக்காம போயிடுச்சு. இப்போ கையும் காலுன்னு எதுவுமே வேலை செய்ய முடியாம படுத்து படுக்கையா படுத்து கிடக்கான்.
என்னென்ன சொல்றீங்க?
என்னம்மா நீ அதிர்ச்சி ஆகிறத பார்த்தா அப்போ உனக்கு எந்த விஷயமே தெரியாது போல இருக்கே.
இல்ல எனக்கு எதுவும் தெரியல.
குடிச்சு போட்டு வண்டியை வேகமா ஓட்டிட்டு போனதுனால எதிரில் வந்த லாரியில வண்டியை விட்டு குப்பரை கவுந்து மண்டை தலை காலு உடம்புன்னு எல்லாம் சரியான அடி, ரத்தமோ ரத்தம், ரத்த வெள்ளத்துல ஆஸ்பத்திரியில அங்க கடந்தவங்க தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணி பல லட்சம் செலவாகும்னு சொல்லி இப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் எந்த தகவலும் முழுசா தெரிய மாட்டேங்குது. ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சாலும் ஆள் எந்திரிச்சு நடக்கிறதே கஷ்டம்னு சொல்லுதாங்க டாக்டர்.
என்ன சொல்றீங்க?
ஆமாமா, உனக்கு எல்லா விஷயம் தெரியும்னு நினைச்சேன். ஆனா உனக்கு எதுவும் தெரியாது போல இருக்கே. அவங்க அப்பா அம்மா அங்கேயும் இங்கே காய்ச்சல புரட்டி அவங்க சேர்த்து வச்சுக்கிற காய்ச்சல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் இப்ப ஆபரேஷன் பண்ணி இருக்காங்க. ஆனா இன்னும் இவங்கதான் என் அப்பா, இவங்கதான் எங்க அப்பான்னு அம்மா அப்பான்னு வாயை திறந்து சொல்லல பாத்துக்க. இன்னும் சுய நினைவு வரல. காலத்துக்கோ இனிமேட்டு கை கால் வராம இப்படியே கிடக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நான் என்னன்னு சொல்றது சொல்லு பாப்போம். உன்னைய கல்யாணம் பண்ணி ஏமாத்துறதுனாலதே அவனுக்கு இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லுவா, இல்ல விதியோட செய்யலன்னு சொல்லுவான்னு தெரியல. இருந்தாலும் அவன் மேலேயும் தப்பு இருக்கு. குடிச்சு போட்டு இம்புட்டு வேகமாவா போவாங்க சொல்லு பாப்போம். நூறு கிலோமீட்டர் வேகத்துல போயிருக்கான் பாத்துக்க. அதனாலதான் இப்படி உசுருக்கு போராடிட்டு கிடக்கான். ஒத்த பிள்ளையாச்சே ஏதாச்சும் பண்ணி காப்பாத்தி தானே ஆகணும்னு அவங்க அப்பா அம்மாவும் கஷ்டப்பட்டுட்டு கிடக்காங்க, கடவுளை வேண்டிட்டு கிடக்காங்க. பாப்போம், எல்லாம் ஆண்டவ செய்யல, நாம என்னத்த சொல்றது இருக்கு.
சத்தியமா எனக்கு இந்த விஷயமே தெரியாது. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய பாத்துக்கிடுங்க.
சரி விடுமா, அதை நினைச்சு நீயே அழுதுட்டு கிடக்க. இந்த மாதிரி ஆயிரம் இருந்தாலும் அவன் உனக்கு முன்னாள் க கணவனாக இருந்தவன். இப்போ அவனுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை ஆகி போச்சு. அவனுக்காக நீ கண்ணீர் விடுற பத்தியா, அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். இது மாதிரி இன்னும் நாலு நாள்ல உனக்கு கல்யாணம்னு சொல்லுதே, நல்லபடியா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இனி மட்டாச்சும் உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கணும் பாத்துக்க. நான் எதுக்காக சொல்றேன்னா, அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தவன். அவன் யாரு எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவன் குணமும் தெரியும். ஒரு விதத்துல அவங்ககிட்ட இருந்து நீ தப்பிச்சு வந்ததும் ஒரு விதத்துல நல்லதுதான். உங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியம் தான் நினைக்க. உனக்கு இப்படி ஒரு தங்கமான புருஷன் கல்யாணம்னு நல்லபடியா அமைய போகுது. அதனால எது நினைச்சு நீ கவலைப்படாதம்மா, சரியா? அவன் விதி என்னமோ அதை அவன் அனுபவிக்கட்டும். ஆ
அண்ணே ஒரு நிமிஷம், எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவோ?
மேல் விசாரத்துல பைபாஸ் ரோட்ல ஒரு பெரிய ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. ஐசியூ வார்டுல தான் இன்ன வரைக்கும் வச்சிருக்காங்க. என்ன ஏதுன்னு இதுக்கப்புறம் தான் தெரியுமா. கூட அவங்க அப்பா அம்மா தான் இருக்காங்க. அப்பப்போ அவங்க சித்தி வந்து பாத்துட்டு போறாங்க போல இருக்கு.
சரிங்கண்ணே.
சரிம்மா, நான் வாரேன்.
ஐயோ கடவுளே, இந்த ஜாம்ஸ் திருந்தவே மாட்டான் போல. எல்லாருமே கூடி குடின்னு குடிச்சுப்புட்டு ஏன்டா இப்படி குடும்பத்தை அழிச்சிட்டு கிடக்கானோ தெரியல. சரி.
இந்த அண்ணா சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கே. கை வரல கால் வரல, எந்திரிச்சு நடக்கிறதே கஷ்டம்னு. படுத்து படிக்க இருக்கிறதோட மரண வழி வேற எதுவுமே கிடையாது. எதுக்கு ஒரு எட்டு நம்ம போய் பாப்போமா? அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா கண்டிப்பா அவங்க அனுப்ப மாட்டாங்க. சொல்லாம போனாலும் எங்க போனா எங்க போனாலும் கேட்பாங்க. இப்ப என்ன செய்யறது? இப்படி ஒரு செய்தி கேட்டுட்டு அழுவாம இருக்க முடியல. பாவம் கடவுளே, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியா பொழைச்சிட்டு வந்துடணும். எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தம் இல்லைனாலும் அவர் போய் பார்க்கணும்னு தோணுது.
ஏட்டி அண்ணா,
என்ன?
இப்ப தர்பூசணி பழம் சீசனே கிடையாது, உனக்கு எப்படி இமாம் பெரிய பழம் கிடைச்சிச்சு? கடையில பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தியா என்ன? அப்படியே வாங்குறதா இருந்தாலும் விலை அதிகமான வச்சு இப்ப அவ கடைக்காரனுங்க. ஆ கேட்டியா, உனக்கு பழம் சாப்பிடணும்னா இந்த தர்பூசணி பழம் சீசன் வருது, அப்ப சீப்பா கிடைக்கும், அப்ப வாங்கி திங்கிறது விட்டுட்டா. இப்போ பணம் கொடுத்து இவ்வளோ விலையா பணம் கொடுத்து இந்த பழத்தை வாங்கிட்டு வந்து சாப்பிட தோணுது உனக்கு?
ம் சரிக்கா, பணம் கொடுத்து நான் எதுக்கு இந்த பழத்தை வாங்கிட்டு வரலாம்? எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க என்னை பார்த்தாங்க, அப்படியே இருந்தா பழம்னு சொல்லி எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதனால கொண்டாந்தேன்.
அட்ரா சக்க, அதான பார்த்தேன், நீ ஆச்சு பணம் கொடுத்து பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுதாச்சு. நீ நல்ல நாள்லயே ஒரு பழமும் வாங்கி சாப்பிட மாட்டேன். இப்போ இந்த தர்பூசணி சீசன் இல்லாதப்ப இது எப்படி கிடைச்சதுன்னு யோசனை பண்ணிட்டு கிடக்கு. ஓசில கொடுத்தாங்க வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்குன்னு சொல்லு.
இப்போ உடைய போது உங்க பல்லு சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே கிடக்கீங்க. இந்த பாருங்க, ஓசில வந்தா என்ன, பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தா என்ன? ஆக மொத்தத்துல பழம் வந்திருக்குல்ல, சாப்பிடுவோமா இல்லாம சும்மா வச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காரு. உங்களுக்கு வேணும்னா சாப்பிடுங்க, இல்லாட்டி விடுங்க. நானே ரெண்டு நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடுறேன்.
பாத்தியா, என்னை விட்டுட்டு நீ மட்டும் சாப்பிடணும்னு நினைக்கிற. சாப்பிடு சாப்பிடு.
ஏங்க எவ்வளவு பெரிய சோறு அது, பாக்குறதுக்கு எனக்கு அம்புட்டு ஆசையா கிடந்துச்சு பாத்துக்க. அங்க இருக்கிற எல்லா பொருளையும் ஒவ்வொரு இடத்துல நம்ம வீட்டுக்கு வாங்கி போட்டோம்னு ரொம்ப ஆசையா கிடந்துச்சு.
அதுக்கு என்ன, கூடி சீக்கிரம் நம்ம ஒரு புது வீடு கட்டி நமக்கு பிடிச்ச எல்லா பொருளும் வாங்கி போட்டுருவோம். நீ கவலைப்படாதே.
சரிங்க.
எல்லாம் பியாச்சிட்டே, மற்றபடி ஒண்ணுக்கு அங்க காணல.
ஏத்த அப்படி சொல்லுதியோ? உங்க மகன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ? கண்டிப்பா கூடிச்சிக்கலாம், அவரு பெரிய வீடா கட்டுவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆ கட்டுவா கட்டுவா, இல்ல நாலஞ்சு பொண்டாட்டி கூட கட்டுவா. ஆனா இவன் புதுசா ஒரு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்ல பாத்துக்க. ரோட்ல போற வரவங்களுக்கெல்லாம் பொருள் வாங்கி தரேன், பொண்ணை வாங்கி தரேன்னு பணத்தை செலவு பண்ணிட்டு கிடக்கியா. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி பெரிய வீடு கட்டுவீங்க? பெரிய வீடு
ஏட்டி வாய மூடு. என்னம்மா என்னப்பா சின்ராசு, போன கதை என்னாச்சு? ஆ கட்டில் பீரோ வந்து பார்த்துட்டு புக் பண்ணிட்டு வந்துட்டோம்ப்பா. கல்யாணத்துக்கு காலையிலேயே கொண்டாந்து மண்டபத்துல ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டெலிவரி அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஓ அப்படியா, எப்படி பாச்சு? முப்பதாயிரம் ரூபாப்பா.
முப்பதாயிரமா? அடி ஆத்தாடி, என்ன சின்ராசே, இந்த பாரு, உன் பொண்டாடி பேடி கேட்டுக்கிட்டு நீ ரொம்ப பண்ணிட்டு கிடக்காத பாரு. எல்லாமே ஒரு அளவுதியா. ஏதோ அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணா கூட மனசு ஆத்திக்கலாம். முப்பதாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கி தர சொல்லி உன்னை யார்கிட்ட சொல்லிட்டு கிடக்கா? சொல்லு பாப்பா. இல்ல அதான் தெரியாம தான் கேட்க. கட்டில பீரோ எடுத்து தரேன்னு சொன்னியல்ல, சரி ஓகே, ஏதோ ஒரு சின்னதா பார்த்து ஒரு சிம்பிளா ஏதாச்சும் ஒன்று எடுத்து கொடுக்க வேண்டியது. முப்பதாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துருக்கீங்களா? நீ என்ன அவ கூட பிறந்த அண்ணனா தம்பியா இல்ல அக்காவா தம்பியா சொந்தக்காரமா? சொல்லு பாப்பா, இப்படி செலவு பண்ணுவீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்கா?
அத்தை, எல்லாத்தையும் நம்ம இஎம்ஐல தான் போட்டிருக்கோம். ஒரே எவ்வளவு பணத்தை செலவு பண்றது முடியல. மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால முடிஞ்ச பணத்தை கட்டினா போதும். ஆறு மாசமோ ஒரு வருஷமோ அதுக்கப்புறம் முடிஞ்சிடும்.
ஏட்டி சொல்ல மாட்டுவா? ஆறு மாசம் ஒரு வருஷம்னு அப்படிதான் இருக்கும். ஆனா ஒண்ணு மாசம் மாசம் கட்டும் போதுதான் மனசு வலிக்கும். இந்த பக்கத்து தெருவுல பங்கஜ ஒட்டி கிடக்கா. அவ புருஷங்கார இப்படிங்க பேங்க்ல லோன் தராங்க லோன் தராங்கன்னு ரெண்டு லட்சமா வாங்கி விட்டு மாசம் மாசம் கட்ட முடியாம கஷ்டப்பட்டு கிடக்கா. கடன்காரங்க ஊடு தேடி வந்து கழுத்து பிடிக்காத குறைய கத்திக்கிட்டு போறாங்க. மான மரியாதை போச்சு, அது போச்சு, இது போச்சு, இனி மட்டும் மனுஷனால நிம்மதியா வாழ முடியாது, மானம் கட்டு போனப்போ எனக்கு எதுக்கு, நான் நாலு முளை கழுத்துல தொங்கிட்டு கிடக்கேன்னு சொல்லி அழுதுட்டு கிடக்கா. இந்த நேரம் நமக்கு வேணுமா?
மா அது பேங்க், இது அப்படி இல்லம்மா, இது வந்து இஎம்ஐ.
என்னத்தல இஎம்ஐ எருமைன்னு சொல்லிட்டு கிடக்க? எல்லா மையும் ஒண்ணுதான். ஏற்கனவே நமக்கு ஏகப்பட்ட கடன் கிடக்கு. இதுல இது வேற ரொம்ப அவசியமா? ஏதோ கல்யாணம் பண்றவங்க ஆசைப்படியோல போனோமா, காலையில டிப்பனை சாப்பிட்டோமா, நாலு அரிசியை வாங்கி தலையில மோய் போட்டுவிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பி வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் தேவையில்லாத செலவு இல்லையா?
ஏட்டி அமைதியா இரு.
என்னத்த அமைதியா இருக்கு சொல்றீங்க? நீங்களாச்சும் அவனுக்கு கொஞ்சமாவது அறிவுரை எடுத்து சொல்லலாம்ல. ஆ, நீ எப்ப பார்த்தாலும் அமைதியா இரு அமைதியா இருன்னு என் வாயே அடக்கத்திலேயே இருக்கும்.
இவன் இப்படிதான் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி நடுப்பா. சரி சரி, நீங்க உள்ள போய் வேற துணியை மாத்துக்க போங்க. ஏட்டி உன் வாயை வச்சுட்டு நீ அமைதியாவே இருக்க மாட்டியா? என்ன அவங்க பணம் அவங்க இஷ்டம், அவங்க சந்தோஷம், அவங்க விருப்பத்துக்கு மாற நீ எதுக்கு சும்மா கட்டி கழுத்தின்னு கிடக்க? அந்த பிள்ளைங்க வாங்கி தரணும்னு ஆசைப்படுத்தாவோ, வாங்கி தந்துட்டு போறாங்க, விட்டுட்டு போயா.
என்னங்க இப்படி சொல்றீங்க? இந்த பாருங்க, இல்லைன்னா தெரியாம தான் கேட்க. அந்த மாப்பிள்ளையா வரானே, அவன் வீட்டுல கட்டில பீரோ கூட இல்லாமல கிடக்கு, எல்லாமே தானே இருக்கே. அப்படி இருக்கையில இதெல்லாம் இவங்க எடுத்து தரணுமா சொல்லு பாப்பா. அவங்க வச்சிருக்கிறது ஒத்த புள்ள தானே, ஏன் அவங்க ஆத்தாக்காரி ஏ சீக்கிரமா கொண்டு வந்துருக்க மாட்டாளா? பாத்திரம் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் கட்டில் பீரோன்னு எல்லாமே அந்த வீட்டுல கிடக்கு. அவ பாரினுக்கு போய் சம்பாதிச்சு போட்டுதான் எல்லாமே இருக்கு. ஆ, எதுவும் இல்லாம கிடையாது. அப்படி இருக்கல இவங்க எதுக்கு மறுபடியும் அதையும் எடுத்து தரணும் தான் கேக்குதே.
நாம சொல்றதுக்கு இதுல என்னடி இருக்கு? ஆஹ் விடு. அவங்க போய் எல்லாமே பார்த்து கட்டில பீரோலாம் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம அவங்கள திட்டி என்ன ஆகுது சொல்லி பார்ப்போம். அவங்க ஆசைப்படுறாங்களா, அவங்க இஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு போனோம். நாம எதுவா இருந்தாலும் அமைதியா இருக்கணும், அதுதான் நமக்கு நல்லது. பாத்துக்க, பெரியவங்கன்றதா பேசாம இருக்கணும். சும்மா கட்டியே தொலை தொலைன்னு பேசிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அப்புறம் பேப்பரை கசக்கி போற மாதிரி நம்மள தூக்கி கசக்கி போட்டுருவாங்க. இதெல்லாம் நமக்கு நல்லது இல்லை. வச்சாம வாயை மூடிட்டு ஒரு மூலையில உட்காந்துமா மூணு வேளை சோத்த தின்னமானு இருக்கணும். அவங்ககிட்ட தான் நமக்கு மறுவாது பாத்துக்க.
என்னங்க நீங்களே இப்படி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
நானும் சின்ராசு கூப்பிட்டு தனியா சொல்லி தான் பார்த்தேன். எப்பா கொஞ்சம் பக்குவமா பார்த்து செலவு பண்ணி, நம்ம கிட்ட பணம் வச்சது கிடையாது, நம்மள கொஞ்சம் கடன் வாங்கி தானே கிடக்கணும்னு சொல்லி தான் பார்த்தேன். அவன் தான் வந்து இஎம்ஐல போடுறேன் அதுல போடுறேன், மாசம் மாசம் தவணை முறையில கட்டினா போதும் அப்படின்னு சொல்லுதான். இதுக்கு மேல நாம எப்படி சொல்ல முடியும்? ஓ பெரியவங்க நம்மளை பெத்தவங்க சொல்லுதாங்கன்னா சரின்னு சொன்னா அது பிள்ளைங்களுக்கு அழகு. அதை விட்டுவிட்டு இப்படிதான் அப்படிதான் அவங்க ஒரு வார்த்தை சொல்லும் போது நாம அதுக்கு மேல பேசக்கூடாது பாத்துக்க. அதை அமைதியா அப்படியே விட்டுடணும், அதுதான் நமக்கு நல்லது. அதனாலதான் அமைதியா வந்துட்டேன்.
உங்க மகனுக்கோ மருமவளுக்கோ ஏழு ஒரு மகாராஜா மகாராணி நடப்பு, மத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்காவோ. ஆனா ஒண்ணு நமக்கு எங்க இல்லாம தான் கிடக்கு. நான் எப்படி பார்த்தா நம்ம கிள்ளி தான் கொடுக்கணும். ஆனா இவங்க அள்ளி கொடுக்காவோ. தனக்கு மிஞ்சிது போடத்தேன் தானமும் தர்மமும் சொல்றாங்க. இவங்க தனக்குன்னு ஒண்ணு இல்லாம கிடக்கு. இந்த வீட்டுல உருப்பட ஒரு டிவி பேனு எதுவும் இல்லாம இருக்கு. ஆனா பாருங்க அவங்களுக்கு இவங்களுக்குன்னு செஞ்சுட்டு கிடக்குது. இதுக்கு மேல நாம என்னத்தை சொல்றது?
சரி விடு, நீயும் பல முறை சொல்லி பார்த்துட்டல, அதோட விட்டுடு. கல்யாணம் பக்கத்துல வந்துருச்சு, இதுக்கு மேல எதுவும் பேசிக்காத, பேசாம அமைதியா விட்டுரு.
அந்த பழத்தை கொஞ்சம் அரிஞ்சு குடிடி, எம்பிட்டு கையிலேயே வச்சு பாத்துக்கிட்டப்ப.
என்னங்க நில்லுங்க. என்னங்க உங்க அம்மா இப்படி எல்லாம் பேசுறாங்க?
அவங்க பேசுறதுல ஒரு விதத்துல நியாயம் தானே சின்ன பொண்ணு.
என்னது?
ஆமா, வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருக்கலாம். நீ தான் ரெண்டு பொருள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த அப்பா அம்மா இல்லாத பொண்ணு அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னேன். நானும் சரி உன் ஆசைக்கு எதுக்கு மறுப்பு சொல்றதுன்னு சொல்லி இஎம்ஐ போட்டோம். நாம இருக்கிறவங்களா இருந்தா பரவாயில்ல, இல்லாத பட்டவங்க தானே, அதனாலதான் அம்மா அப்படி சொல்லுதாகோ.
அப்ப உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு மண்டையா மண்டையா அட்டி இப்போ வந்து சொல்றீங்க.
ஏய், ஏன்டி இப்படி கத்துற? அப்பாவும் அம்மாவும் வெளியே தான் உட்காந்து கிடக்காங்க. அவங்க காது வந்து அப்புறம் என்ன நினைப்பாங்க?
ம், சந்தோஷமா நினைப்பாங்க. இந்த பாருங்க, உங்க அம்மா நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டையை கிளப்பணும் தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தாங்க. அது கரெக்டா நடந்து போச்சுல. இப்ப அவங்களுக்கு காதுல ஊந்துதான் சந்தோஷமா தான் படுவாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இந்த மாதிரி முடிஞ்சு போச்சு. இப்ப அது ஒரு பிரச்சனை ஆக்காதே. நம்மளே ஏகப்பட்ட கடன்ல கிடக்கும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப உனக்காக வந்து பிரசவ வந்து வந்து பாக்கணும், அந்த செலவு இருக்கு. நான் இந்த பிள்ளைக்கு இப்ப கல்யாண செலவு போட்டிருக்கோம். அப்புறம் சரோஜா அந்த பொண்ணுக்கும் ஏதாவது செய்யணும்னு சொல்லுது. எல்லாமே வந்து செலவு மேல செலவா காத்து கிடக்கு பாத்துக்க. நம்ம கையில இப்ப கடையும் இல்ல, எந்த பிசினஸும் இல்ல. இப்போதைக்கு ஏன் ஒருத்தன் சம்பளத்துல எல்லாமே ஓடிட்டு கிடக்கு. அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அதனாலதான் நான் அந்த அர்த்தத்துல சொன்னேன்.
ஓஹோ, ஆமால. அப்ப நான் இந்த வேலையை வெட்டிக்கு போகாம வீட்டுல சும்மா கிடக்கல, ஒரு ரூபாய் வேணாலும் உங்க கிட்ட தானே கையேந்தி நிக்கணும். அந்த நிலைமைக்கு வந்துட்டேன். அப்படித்தானே? இதுக்கெல்லாம் காரணம் உங்க அம்மா தானே.
ஐயோ சின்ன பொண்ணு, நான் குத்தி காட்டுறதுக்காக சொல்ல வரல. நம்ம வீட்டோட நிலைமையை தான் எடுத்து சொன்னேன். இந்த மாசமா இருக்கும்போது எது ஆசைப்பட்டாலும் செஞ்சிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ ரொம்ப ஆசையா கேட்க. அதுவும் இல்லாம பச்சை கிளி பிள்ளை நம்ம பக்கத்து வீட்டுலயே கிடக்கு, அதுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு எனக்கு வந்து ஆசை. ஆனா நம்ம கையில அந்த அளவுக்கு பணம் இல்லையே, என்ன பண்றது சொல்லு பாப்போம். நீ கேட்டப்ப என்னால இது வேண்டாம்னு சொல்லி மறுக்கவும் முடியல. சரி விடு, போயாச்சு போட்டாச்சு வந்தாச்சு. இப்ப எதுக்கு மறுபடியும் அதையே புலம்பிட்டு கிடக்கணும்? ஆ, போய் வேலையை பாரு போ.
ஆமா, பேசுறதெல்லாம் பேசிட்டீங்களே. உங்க அம்மா மாதிரி மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிட்டீங்க. போய் வேலையை பாருன்னு சொன்னா எனக்கு தான் உள்ள நெருப்பா கொதிக்குது.
நான் சொல்ல வரது புரிஞ்சுக்க சின்ன பொண்ணு, சும்மா பெருசு பண்ணாத. இது ஒரு பிரச்சனை, சும்மா விடு. அம்மா அப்பா சொன்னதெல்லாம் காதுல வாங்காது, போதுமா? போ.
எல்லா தப்பும் ஏன் மனத்தியா? கொஞ்சமாவது ஏதாவது பணம் காசு கையில வச்சிருக்கணும். எல்லாத்துக்கும் புருஷனே எதிர்பார்த்தா இப்படிதான். எங்களோட நிலைமை இவ்வளவு கேவலமா தான் இருக்கும். அடுத்து உங்ககிட்ட பேச்சு வாங்குற நிலைமை.
சின்ன பொண்ணு வேண்டாம், நீ அளவுக்கு மீறி பேசிட்டு கிடக்க. போய் அமைதியா உட்காரு. சும்மா கட்டிமா எது இல்லாம தேவையில்லாம அது இதுன்னு பேசிட்டு கிடக்காத, போ.
என்ன அடிக்கிற மாதிரியே பேசுறீங்க? உங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களா அடிக்க சொல்லி? சொல்லுங்க, அடிங்க. அடிக்க போறீங்களா? அடிங்க.
சின்ன பொண்ணு, என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? ஏன் அப்படி கத்திட்டு கிடக்க? அவங்க காதுல உழு போதுன்னு சொல்றேன், கொத்தி கொத்தி பேசிட்டு கிடக்க. போ இங்க இருந்து.
பொம்பளைங்க வீட்டு வேலை செஞ்சாலும் காட்டு வேலை செஞ்சாலும் நாங்களும் கையில காசு வச்சிருக்கணும். அது இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். புருஷனுக்கு எல்லாத்துக்கும் எதிர்பார்த்தா இப்படிதான் எல்லாருக்கிட்டையும் கண்டபடி பியாச்சு வாங்கிட்டு கிடக்கணும். என் கையில காசு இருந்தா நான் ஆசைப்பட்டதை என் ஃப்ரெண்டுக்கு தான் செஞ்சுட்டு போவேன். இப்படி உங்களை எதிர்பார்க்க வேண்டிய நிலைமை எனக்கு இருந்திருக்காது பாருங்க. எல்லாம் என் தலை ஏத்து.
சும்மா சும்மா இப்படியே கத்திட்டு கிடக்குன்னு வச்சுக்க, அப்புறம் நான் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவேன் பாத்துக்க. தேவையில்லாம பேசிட்டு கிடக்கா. அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் செஞ்சுட்டோம்ல. நான் என்ன வாங்கி தரமாட்டேன்னு சொன்னேன், நம்ம கிட்ட இல்லையான்னு சொன்னேன். அது கூட புரிஞ்சுக்க மாட்டேன். வீட்டோட நிலைமை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க சின்ன பொண்ணு. சும்மா கட்டியா பொண்ணுங்க அப்புறம் புருஷங்கன்னு பேசி தனித்தனி பிரிக்க பிரச்சனை பண்ணாத.
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தயவு செஞ்சு கடைக்கு போய் அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிடுங்க சாமி. அப்புறமாட்டிக்கு என் பொண்டாட்டி தான் காரணம், இவ்வளவு கடனை என் தலையில ஏத்தி வச்சிட்டான்னு சொல்வீங்க. எல்லாம் என்ன சொல்லணும்? சே.